பீகார் நாவாடா மாவட்டத்தை மையமாக கொண்டு கும்பல் ஒன்று மோசடியில் ஈடுபட்டுள்ளது. இந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் பேஸ்புக் உள்ளிட்ட சோசியல் மீடியாக்களில் வேலைவாய்ப்பு தொடர்பான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதில் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களை கர்ப்பமாக்கினால் 10 லட்சம் தரப்படும் என்றும், ஒருவேளை அந்த பெண்கள் கர்ப்பமாகாவிட்டாலும் 50,000 முதல் 5 லட்சம் வரை பணம் கிடைக்கும் என்று குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து பலர் இந்த கும்பலை தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். அப்போது அவர்களிடம் ஆதார் கார்டு, பான் கார்டு, வங்கிக் கணக்கு உள்ளிட்ட விவரங்களை கேட்டு வாங்கியுள்ளனர். மேலும் முன்பதிவு கட்டணம், ஓட்டல் அறை கட்டணம் என்ற பெயரில் வாடிக்கையாளர்களிடமிருந்து பணம் பெற்றுள்ளனர். இதில் சில வாடிக்கையாளர்கள் போட்டோ அனுப்பிய நிலையில் அதனை வைத்து மிரட்டியுள்ளனர். இந்நிலையில் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் கிடைத்த நிலையில் தீவிர விசாரணை நடத்தி பிரின்ஸ் ராஜ், போலோகுமார் மற்றும் ராகுல் குமார் ஆகிய 3 பேரை கைது செய்துள்ளனர். இந்த நூதன மோசடி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.